ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தமிழகத்தை குளிர்வித்த மழை இன்னும் எத்தனை நாட்கள்? Weatherman update. தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாகவே வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வந்தது. பல இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டையும் தாண்டி வெயில் கொளுத்தியது. இதனால் மதிய நேரங்களில் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். இந்த சூழலில்தான் இன்று காலை வானிலை மொத்தமாக மாறியது. தமிழகம், புதுச்சேரியில் பல்வேறு இடங்களிலும் மழை பெய்கிறது. குறிப்பாக சென்னையில் வெப்பம் பாடாய்படுத்தி வந்த நிலையில் காலை பெய்த மழை வெப்பத்தை கணிசமாக குறைத்தது. மழையில்லாத இடங்களில் கூட வெப்பம் குறைந்தே இருக்கிறது. இதனால் மக்கள் சற்று நிம்மதியடைந்தனர். தொடர்ந்து தமிழகத்தில் எங்கெல்லாம் மழை பெய்யும், வரும் நாட்களில் எங்கு மழை இருக்கும் என்பது குறித்த தகவல்களை வெதர்மேன் பிரதீப் ஜான் பகிர்ந்துள்ளார். மார்ச்சில் வழக்கத்திற்கு மாறான வெப்பமான நாட்களுக்கு பிறகு அதை சமன் செய்ய இயற்கை சரியான நேரத்தில் மழையை கொண்டு வந்துள்ளது. இன்று தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்யும். கடலூர் பகுதியில் பரவலாக பெய்யும் மழை உள் தமிழக மாவட்டங்களுக்கு நகரும். கனமழை பெய்த மதுரை, கரூர் மாவட்டங்களுக்கு அதிலிருந்து தேவையான ஓய்வு கிடைத்தது. சென்னையில் இன்று மேகமூட்டத்துடன் காணப்படும். தென் சென்னையில் நல்ல மழை பெய்யும். சில இடங்களில் அவ்வப்போது மழை பெய்யும். இது ஏப்ரல் மாதத்தின் அதிர்ஷ்டமான நாள். மேற்கு மற்றும் உள் தமிழக பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்ய போகிறது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கோவை, திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி, கரூர், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்களில் மழை கொட்டும். அடுத்த இரண்டு வாரங்களுக்கு வெப்பம் குறைவாகவே இருக்கும் என்றும் பதிவிட்டுள்ளார். வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பிலும் கிட்டத்தட்ட இதே தகவல் கூறப்பட்டுள்ளது. பதினேழு மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தென்காசி, குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்றும் நாளையும் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
ஆன்மீக கலாச்சார தொடர்புகளில் செழித்திருக்கும் தாய்லாந்து, பிரதமர் மோடி புகழாரம். பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டில் பங்கேற்கவும் இந்தியா தாய்லாந்து இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவும் பிரதமர் மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக தாய்லாந்து சென்றார். தலைநகர் பாங்காக் ஏர்போர்ட்டில் அந்நாட்டு உயர் அதிகாரிகள் அவரை வரவேற்றனர். பிரதமர் தங்கியிருக்கும் ஹோட்டலில் இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் தாய்லாந்து நாட்டினர் நடத்தி காட்டிய ராமாயண நாட்டிய நாடகத்தை பிரதமர் கண்டுகளித்தார். வழக்கமான வரவேற்புகளுக்கு பின் அவர் தாய்லாந்து பிரதமர் பேட்டோங்டான் ஷினவாத்ராவை சந்தித்தார்.
இரு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த சந்திப்பின் போது கையெழுத்தாகின. வேர்ல்டு ட்ரீ பிட்டாகா என்ற தலைப்பிலான புனித நூலை பிரதமருக்கு தாய்லாந்து பிரதமர் பேட்டோங்டான் ஷினவாத்ரா வழங்கி கௌரவித்தார். தாய்லாந்து மன்னர் பூமிபோல் அதுல்யதேஜ், ராணி சிரிகித் ஆகியோரின் எழுபது ஆண்டுகால ஆட்சியை நினைவு கூறும் வகையில் இந்த புனித நூல் இரண்டாயிரத்து பதினாறில் வெளியிடப்பட்டது. புத்தரின் போதனைகளின் தொகுப்பாக இந்த நூல் உள்ளது. தாய்லாந்து அரசு முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இந்த புனித நூலை வழங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. புனித நூலை பெற்றுக்கொண்ட பின் பிரதமர் மோடி பேசுகையில், இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்குமான பல நூற்றாண்டு உறவுகள் நமது ஆன்மீக கலாச்சார தொடர்புகள் மூலம் பிணைக்கப்பட்டுள்ளன. புத்த மதத்தின் பரவல் நம் இரு நாட்டு மக்களையும் இணைத்திருக்கிறது. ஆயுதயா முதல் நாலந்தா வரை அறிஞர்களின் பரிமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ராமாயண கதைகள் தாய்லாந்து மக்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக இருக்கிறது. சமஸ்கிருதம், பாலி மொழிகளின் செல்வாக்கு இன்றும் நமது மொழிகள் மரபுகளில் பிரதிபலிக்கிறது. இந்தியாவின் கிழக்கு நோக்கிய ஆக்ட் ஈஸ்ட் பாலிசியில் தாய்லாந்து சிறப்பு இடம் பிடித்திருக்கிறது. நம் இரு நாடுகளும் சுதந்திரமான வெளிப்படையான ஒழுங்குமுறையை ஆதரிக்கின்றன. இரு நாட்டு மக்களிடையேயான பரிமாற்றங்களை ஊக்குவிக்கும் நோக்கில் தாய்லாந்து சுற்றுலா பயணிகளுக்கு இலவச இ விசா வசதிகளை இந்தியா தொடங்கியுள்ளது. விரிவாக்க கொள்கையை காட்டிலும் வளர்ச்சி கொள்கையில்தான் நாங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம் என பிரதமர் மோடி கூறினார்.
सदियों पुराने संबंध हमारे गहरे सांस्कृतिक और आध्यात्मिक सूत्रों से जुड़े हैं। बौद्ध धर्म के प्रसार ने हमारे जन जन को जोड़ा है। अयोध्या से नालंदा तक विद्वानों का आदान प्रदान हुआ है। रामायण की कथा थाई लोक जीवन में रची बसी है और संस्कृत पाली के प्रभाव आज भी भाषाओं और परंपराओं में झलकते हैं। मैं थाईलैंड सरकार का आभारी हूं कि मेरी यात्रा के उपलक्ष्य में अठारहवीं शताब्दी की रामायण म्यूरल पेंटिंग्स पर आधारित एक विशेष डाक टिकट जारी किया गया है।
கச்சத்தீவை மீட்க மோடிக்கு கடிதம் எழுதிய ஸ்டாலின். பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில் கூறியிருப்பதாவது: கச்சத்தீவை மீட்க உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். அதேபோல் இலங்கை அரசிடம் பேசி சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் மீட்க வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு மாநில அரசின் அனுமதியை மீறி கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் மத்திய அரசு கையெழுத்து போட்டது. எதிர்த்து சட்டசபையில் கருணாநிதி தீர்மானம் நிறைவேற்றினார். அதைத் தொடர்ந்து பலமுறை சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண ஒரே வழி கச்சத்தீவை மீட்பது மட்டுமே. இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் என ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
சட்டசபையில் ஒரு முதல்வர் இப்படி நடந்து கொள்ளலாமா? நயினார் நாகேந்திரன் ஆவேசம். வக்ஃபு திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் ஆளும் கட்சியினர் கருப்பு பேட்ஜ் அணிந்து கோஷம் எழுப்பினர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர்.
இன்னைக்கு முதலமைச்சர் வந்து நூற்றி பத்து ஒரு அறிக்கையில் வந்து நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் வாரிய சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு அறிக்கையை வாசித்திருக்கிறார்கள். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் உட்பட திருமதி வானதி சீனிவாசன், மாண்புமிகு அண்ணன் திரு எம் ஆர் காந்தி அவர்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி அதை எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னாக்கி, ஏற்கனவே இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு பிறகு அது பாராளுமன்றத்தில் கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு அதிலே பல திருத்தங்கள் செய்யப்பட்டு பதினாலு கோரிக்கைகள் அதில் ஏற்கப்பட்டு பிறகு அந்த சட்டம் நேற்று நிறைவேறியிருக்கிறது. ஆக முதலமைச்சர் அவர்கள் இந்த நூற்றி பத்து அறிக்கையில் இன்றைக்கி அதை எதிர்த்து எல்லோரும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லோரும் கருப்பு பேட்ச் அணிஞ்சு வச்சு இன்னைக்கு ஒரு கோஷம் போட்டிருக்காங்க. ஆனால் சட்டமன்றத்தை வந்து பொதுக்கூட்ட மேடையில் போடுறத போராட்டம் பண்ணுறது எதிர்கட்சி வழக்கமாக பண்ணுவாங்க. ஆனால் சட்டமன்றத்தையே இன்றைக்கி போராட்டமாக மாற்றிருக்கிறது நம்ம முதலமைச்சர் அவர்கள் மாற்றிருக்கிறாங்க. உண்மை இதெல்லாம் ஒரு வருத்தத்துக்குரியது. மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவது. அது தாய்மொழி கல்வியில் படிக்கணும்னு சொல்கிறாங்க, அது இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு ஒவ்வொரு அறிக்கையும் இன்னைக்கு இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த அரசு இருப்பது போல மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிர்ப்பு எதிர்ப்பு போல ஒரு மாயையை ஒரு கிரியேட் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தல் காலத்தில் இப்படி ஒரு ஏற்கனவே பத்தாண்டு காலம் மத்திய அமைச்சர்கள் பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு இஸ்லாமியர்களுக்காவது எங்கேயும் ஒரு எதிர்ப்பு ஒரு குறை ஏற்பட்டால் அது சொல்லலாம். ஆனால் இது இந்த அரசு, மாநில அரசு, மத்திய அரசை இது இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பு அரசாங்கம் போல ஒரு மாயை உருவாக்கி வாக்கு வங்கி அரசியலை தேடிக்கொண்டிருக்கிறது நமது முதலமைச்சர் அவர்கள் என்பது வருத்தத்திற்குரியது, வேதனைக்குரியது. அதிலும் குறிப்பாக இன்னைக்கு சட்டமன்றத்தில் கோஷம் போடுறது எனக்கு தெரிந்த வரையிலும் இதுதான் முதல் முறை என்று நான் நினைக்கிறேன். எதிர்கட்சிக்காரங்க கருப்பு பேட்ச் ஒன்று அணிஞ்சிட்டு வருவாங்க, ஆனால் ஆளுங்கட்சிக்காரங்களே கருப்பு பண்ணி அணிஞ்சிருந்தாங்கன்னா இதை எங்கே போய் சொல்ல முடியும்? இது இது தேவையான ஒன்று இல்லை என்று தான் நாங்கள் இன்றைக்கி வெளிநடப்பு பண்ணியிருக்கோம்.
அண்ணன் வாங்கிய கடனை என்னால் அடைக்க முடியாது, ஹைகோர்ட்டில் நடிகர் பிரபு வாதம். நடிகர் சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார். இவரது மகனான துஷ்யந்தின் ஈசன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் ஜெகஜால கில்லாடி படத்தை தயாரித்தார். இந்த படத்தை தயாரிக்க தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடமிருந்து மூன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். கடனை திருப்பி செலுத்தாத நிலையில் தனபாக்கியம் நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் சிவாஜியின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதை எதிர்த்து நடிகர் பிரபு தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது.
அண்ணன் வாங்கிய மூன்று கோடி ரூபாய் கடனுக்காக எனது நூற்று ஐம்பது கோடி ரூபாய் வீட்டை ஜப்தி செய்ய கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. என் வாழ்நாளில் ஒரு ரூபாய் கூட கடன் வாங்கியது இல்லை. அன்னை இல்லத்தில் அண்ணனுக்கு உரிமை இல்லை என்றும் பிரபு தரப்பில் வாதிடப்பட்டது. அதற்கு ராம்குமார், உங்களுடைய சகோதரர் தானே, இப்போது அந்த கடன்களை நீங்கள் செலுத்திவிட்டு பிறகு அவரிடம் பெற்றுக் கொள்ளலாமே என நீதிபதிகள் கேட்டனர். அப்போது பதிலளித்த பிரபு தரப்பு, நிறைய பேரிடம் ராம்குமார் கடன் வாங்கியுள்ளார், நாங்கள் உதவ முடியாது என கூறிவிட்டது. இருதரப்பு வாதங்களை தொடர்ந்து வழக்கு விசாரணையை எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
மாணவர்களுக்கு நடந்த கொடுமை, இரண்டு பாதிரியாரை தூக்கிய போலீஸ், அன்பாக பேசி அட்டூழியம். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்த பொருத்தாக்குடியில் புனித சேவியர் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. அரசு உதவி பெறும் இந்த பள்ளியில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளி வளாகத்தில் உள்ள மாணவர் விடுதியில் நூற்று பத்து மாணவர்கள் தங்கி படிக்கின்றனர். கும்பகோணம் ஐயாவாடியைச் சேர்ந்த பாதிரியார் குழந்தைநாதன் விடுதி வார்டனாக பணிபுரிந்து வருகிறார். குழந்தைநாதனை பார்க்க அவரது நண்பர் சுந்தர்ராஜன் அடிக்கடி வருவதுண்டு. அரியலூரைச் சேர்ந்த சுந்தர்ராஜன் திருச்சியில் தங்கி பாதிரியாருக்கான பட்டப்படிப்பு படித்து வருகிறார். விடுமுறை நாட்களில் விடுதிக்கு வந்து வார்டன் குழந்தைநாதன் அறையில் தங்குவது வழக்கம். அப்போது சுந்தர்ராஜ் விடுதியில் தங்கியிருக்கும் மாணவர்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். முதலில் படிப்பு சம்பந்தமாக ஆலோசனை வழங்குவது போல மாணவர்களிடம் பேச்சு கொடுத்துள்ளார். பிறகு குடும்பம் பற்றி அக்கறையுடன் விசாரித்துள்ளார். நாளடைவில் மாணவர்களிடம் நைசாக பேசி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார். சுந்தர்ராஜனின் பாலியல் சீண்டலுக்கு ஆளான மாணவர்கள் ஒரு கட்டத்தில் வார்டன் குழந்தைநாதனிடம் புகார் கூறினர். ஆனால் அவர் நண்பரை தட்டி கேட்காமல் அலட்சியமாக இருந்தார். இதனால் விடுதியில் நடக்கும் கொடுமை பற்றி மாணவர்கள் அவர்களது பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இந்த விவகாரம் திருச்சி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ராகுல் காந்தி கவனத்துக்கு போனது. அதிகாரி ராகுல் காந்தி விடுதிக்கு வந்து மாணவர்களிடம் விசாரணை நடத்தினார். மாணவர்களிடம் சுந்தர்ராஜன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரியவந்தது. மொத்தம் ஏழு மாணவர்களிடம் அவர் முறைகேடாக நடந்திருப்பது தெரியவந்தது. இதுபற்றி லால்குடி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ராகுல் காந்தி புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் மாணவர்களை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கிய சுந்தர்ராஜன், அவருக்கு உடந்தையாக இருந்த பாதிரியார் குழந்தைநாதன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இருவர் மீதும் போக்சோ உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லால்குடி போலீஸ் நிலையத்தில் இருவரிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். புனித சேவியர் பள்ளியில் நடந்த பாலியல் சம்பவம் திருச்சி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருபத்தைந்தாயிரம் ஆசிரியர்கள் டிஸ்மிஸ். மம்தாவுக்கு சுப்ரீம் கோர்ட் மரண அடி. ஏற்க மாட்டேன் மம்தா முரண்டு. திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் மேற்கு வங்கத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ஆசிரியர்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நியமிக்கப்பட்டனர். அவர்களை நியமிப்பதற்காக பள்ளி ஆசிரியர் தேர்வாணையம் நடத்திய தேர்வில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க கொல்கத்தா ஐகோர்ட் நீதிபதி அபிஜித் கங்குலி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து சிபிஐ விசாரிக்க துவங்கியது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்ததாக அமலாக்கத்துறையும் களமிறங்கியது.
மேற்கு வங்க முன்னாள் கல்வி அமைச்சர் பார்த்தா சாட்டர்ஜி உள்ளிட்ட திரிணாமுல் தலைவர்கள் மற்றும் கல்வித்துறை முன்னாள் அதிகாரிகள் பலர் சிபிஐ அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பார்த்தா சாட்டர்ஜிக்கு நெருக்கமான நடிகை அர்பிதா பானர்ஜியின் வீடுகளில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணம், பத்து கிலோ தங்கம் ஆகியவற்றை கைப்பற்றியது மேற்கு வங்க அரசியலையே உலுக்கியது. அத்தனையும் கல்வி அமைச்சரின் பார்த்தாவின் பணம். முதல்வர் மம்தா பானர்ஜியே ஆடிப்போனார். ஆசிரியர் நியமனத்தில் நடந்த முறைகேடுகள் தொடர்பான வழக்கை விசாரித்த கொல்கத்தா ஐகோர்ட் கடந்த ஆண்டு பரபரப்பு தீர்ப்பை வழங்கியது. இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் நியமனத்தையும் மொத்தமாக ரத்து செய்து உத்தரவிட்டது. ஆசிரியர் நியமன தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளது. வெற்று ஓ எம் ஆர் தாள்களை சமர்ப்பித்து பணம் கொடுத்து ஆசிரியர் வேலையை ஏராளமானவர்கள் பெற்றுள்ளனர். எட்டு ஆண்டாக ஆசிரியர்கள் பெற்ற சம்பளத்தை பனிரெண்டு சதவீத வட்டியுடன் திரும்ப வசூலிக்க வேண்டும் என அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு ஐகோர்ட் நீதிபதிகள் தேபங்சு பசக், ஷப்பா ரஷீதி ஆகியோர் அதிரடியாக உத்தரவிட்டனர். இந்த உத்தரவால் மேற்கு வங்க கல்வித்துறையே அதிர்ச்சியடைந்தது. தீர்ப்பை எதிர்த்து மம்தா பானர்ஜி அரசு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார் பெஞ்ச் இன்று பரபரப்பு தீர்ப்பை அளித்தது. இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர் நியமனத்தில் முறைகேடுகள் நடந்திருப்பது உறுதியாகிறது. எனவே கொல்கத்தா ஐகோர்ட் கூறிய தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை. ஐகோர்ட் வழங்கிய தீர்ப்பு உறுதி செய்யப்படுகிறது என நீதிபதிகள் கூறினர். புதிய ஆசிரியர் நியமனத்தை மூன்று மாதங்களில் செய்து முடிக்கவும் மேற்குவங்க அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. புதிதாக நடத்தப்படும் ஆசிரியர் நியமன தேர்வில் வெற்றி பெறுபவர்களில் பழைய ஆசிரியர்கள் இருந்தால் அவர்கள் சம்பளத்தை திரும்ப தர வேண்டியதில்லை. ஆனால் இரண்டாயிரத்து பதினாறில் பணி நியமனம் பெற்று புதிய தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்களிடம் இருந்து சம்பளத்தை அரசு திரும்ப வசூலிக்க வேண்டும் என நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார் உத்தரவிட்டனர். இருபத்து ஐந்தாயிரம் ஆசிரியர்களில் உடல் ஊனமுற்றவர்கள் இருந்தால் அவர்கள் பணியில் தொடரலாம் என சுப்ரீம் கோர்ட் கூறியது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பற்றி முதல்வர் மம்தா பானர்ஜி கூறுகையில், தனிப்பட்ட முறையில் இந்த தீர்ப்பை என்னால் ஏற்க முடியாது. இருபத்தி ஐந்தாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுவதால் மனிதநேய அடிப்படையில் இந்த கருத்தை கூறுகிறேன். இதை மீடியாக்கள் சர்ச்சையாக மாற்றக்கூடாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை எனது அரசு நடைமுறைப்படுத்தும். இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்களை புதிதாக நியமிப்பதற்கான நடைமுறைகளை செய்வோம். அது தொடர்பாக பள்ளி ஆசிரியர் தேர்வாணையத்திற்கு உத்தரவு பிறப்பித்து உள்ளேன் என மம்தா பானர்ஜி கூறினார். இந்த வழக்கின் பின்னணியில் பாரதிய ஜனதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட்டு சதி இருப்பதாக மம்தா பானர்ஜி சாடினார். கொஞ்சம் பேர் செய்த தப்புக்காக ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் கண்டிப்பது ஏன்? இதில் நேர்மையான முறையில் தேர்வெழுதி ஆசிரியரான பல ஆயிரம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் குடும்பங்கள் கஷ்டப்படுகின்றன. ஒரு நீதிபதி வீட்டில் நிறைய பணம் கண்டெடுக்கப்படுகிறது. அவர் டிரான்ஸ்பர் செய்யப்படுவார். அது மாதிரி இந்த ஆசிரியர்களையும் டிரான்ஸ்பர் செய்திருக்கலாமே.
இந்த வழக்கில் முதல் உத்தரவை போட்ட நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாயா இப்போது பாரதிய ஜனதா எம்பியாக இருக்கிறார். இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்களை ஒரே நேரத்தில் வேலையை விட்டு எடுத்துவிட்டால் பள்ளிகளில் யார் பாடம் நடத்துவது? இதில் பதினாறாயிரத்து ஐநூறு பேர் ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்கள். உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு இவர்கள்தான் பாடம் எடுக்கிறார்கள். மாணவர்களின் நிலை என்னாகும்? மேற்கு வங்கத்தில் பள்ளி கல்வி கட்டமைப்பை சீர்குலைக்க பாரதிய ஜனதாவும் மார்க்சிஸ்டும் செய்த கூட்டு சதியின் வெளிப்பாடுதான் இந்த வழக்கு என மம்தா பானர்ஜி ஆவேசமாக கூறி முடித்தார். சுப்ரீம் கோர்ட்டின் அதிரடி உத்தரவு முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு மிகப்பெரிய பின்னடைவை அளித்துள்ளது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலில் திரிணாமுல் காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது.